Hi friends, Kumari Properties புதிய ஒரு விற்பனை பதிவு. ஒரு பதினஞ்சு சென்ட் ஹவுசிங் லேண்ட் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. ஒரு தாரோடு முகப்பிலே, ஒரு முப்பது அடி தாரோடு முகப்பிலே நமக்கு இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பதினஞ்சு சென்ட் இந்த இடம்தான். இதில் இருந்துட்டு அந்த க்ரீன் கலர் நெட்டு கட்டியிருக்கு, அவ்வளோ இடமும் உண்டுங்க. மொத்தம் பதினஞ்சு சென்ட் வீட்டு மனை லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் அஞ்சு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இது இந்த லேண்டு நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து மணவாளக்குறிச்சி பக்கம் சக்கபத்தில் தாங்க நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அருமையான ஒரு வீட்டு மனை கண்டங்க. வீடு வைக்கணும்னு இடம் பார்க்குறவங்களுக்கு இந்த லேண்டு பொருத்தமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.